பெண்களுக்கான காட்சி பெண்களுக்கு உண்மைக்கான கொடுக்க வேண்டிய ஒரு ஆட்சி நாங்கள் எங்கிருந்து இருக்கு அப்படின்னு பேசிட்டு போது தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்து கடைசியில் இருக்கும் இந்த நாலு வருடத்துல அறுபத்தி ஐந்து சதவீதம் பெண்களுக்கு மீதான ஒரு கொடுமைகள் அதிகமாயிருக்கு ஸோ சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் ரைஸ் நீங்க சொல்லும்போது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது ஸோ பெண்களுக்கு பாதுகாப்பு எங்கே இருக்கு எல்லாம் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் இருக்கும்போது கோயம்புத்தூர் இருக்கட்டும் பொள்ளாச்சி இருக்கட்டும் அண்ணா யூனிவர்சிட்டி இருக்கட்டும் இல்லை பல இடங்கள்ல இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது முக்கியமான காரணம் வந்து போதை பொருட்கள் அல்லது டாஸ்மாக் இதுதான் அந்த போதைக்கு அடிமையானவங்க தான் மேக்ஸிமம் இது பண்ணுறாங்க டாஸ்மாக்ல உங்களுக்கு லாபம் வருது அதனால தான் அந்த டாஸ்மாக் நீங்க பத்து மணிக்கு மேலே பில் இல்லாமல் நீங்கள் கடையில் விற்கிறீங்க அதுவும் ஒன்று இருக்கு அப்படி இருக்கும்போது பொதை பொருட்கள் வந்து போது இங்கே வரும்போது அதுக்கு உங்க கட்சியிலிருந்து உங்களுக்கு உங்க குடும்பத்துக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர் தான் அதுக்கு காரணம்னா தெரிய வந்தது அந்த விஷயம் அப்படியே மறைச்சிட்டீங்க அதுக்கு என்ன ஆனது எது ஆனதுன்னு ஒன்றும் தெரியல மறுபடியும் நீங்க வரும் தேர்தலுக்கு பெண்களுக்கு நாங்கள் எல்லாமே நடவடிக்கை எடுப்போம் பெண்களுக்கு வந்து நாங்கள் பாதுகாப்பு கொடுப்போம்னா வயக்கூசாமே பேசிட்டு இருக்காங்கன்னா அது அதுதான் எனக்கு ஆச்சரியங்க எனக்கு புரியல மட்டும்தான் விளக்கா இந்தியா முழுவதும் வருது இந்தியா முழுவதும் நீட் இருக்கு இந்தியா முழுதும் ஒன் நேஷன் ஒன் ஒண்ணு இருக்கு ஒன் நேஷன் ஒன் ஓட்டுன்னா இருக்கு அப்படின்னா இருக்கும்போது எதுக்கு இவங்க மட்டும் தமிழகத்தில் இருக்கிறவங்களை மட்டும் அதுக்கு பயப்படுறாங்க நீட் கொண்டு வந்தது பாஜக இல்லை காங்கிரஸ் காலத்துல இருந்து நீட் இருந்தது அப்போ நீங்க அதுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனீங்க இப்போ நீட்டுக்கு எதிர்ப்பு தெரிய வைக்கிறீங்க அதே மாதிரி வந்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் இப்போ இல்லை காங்கிரஸ் காலத்துலேருந்து இருக்கு கலைஞர் அவர்களுடைய காலத்துலேயும் இது வந்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் இருந்தது இப்போ மட்டும் நீங்க பயப்படுறீங்க எஸ்ஐஆர் வரும்போது நீங்க ஒவ்வொரு போட்டுக்கு நீங்க காசு கொடுக்குறீங்க அதுக்காக தான் நீங்க பயப்படுறீங்க இதே பீகார்ல வந்து ஒரு மிக சிறந்த தலைவர் வந்து ராகுல் காந்தி இல்லைன்னா ராகுல் காந்தி வந்து மிக சிறந்த தலைவர் வந்து முதலமைச்சர் வந்து ஸ்டாலின் அவர்கள் சொல்றீங்க ஆனா இங்கே முத முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பீகார்ல இருந்து வந்தாக்கா அவங்க பிடி தான் லைக் பீடிவாளர் தான் சொல்றீங்க அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எது சாதகமா இருக்கோ அப்போ நல்லா இருக்கு எப்போ வந்து நாட்டுக்கு சாதகமா இருக்கும் நம்ம மக்களுக்கு சாதகமா இருக்கோம் அது மட்டும் தெரிய எதிர்ப்பு தெரிய வைக்கிறீங்கன்னா நீங்க மக்களுக்கு சேவை செய்ய வந்தீங்களா இல்ல எனக்கு அந்த நாற்காலிதான் முக்கியம் அதுக்காகதான் வந்தேன் எனக்கு காசு சம்பாதிக்கிறது தான் முக்கியம் அதுக்காகதான் வந்தேன் முடிவு பண்ணிட்டு சொல்ல சொல்லுங்க தமிழக அரசு இல்ல யாராவது தவறாக பேசினா தான் அதுக்கு நிதி ரீதியாக உங்களுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க தட்ஸ் லா அண்ட் ஆர்டர் நாங்கள் வந்து லா அண்ட் ஆர்டர் மா மாற்றி பேசுங்க லா அண்ட் ஆர்டர் தாண்டி பேசுங்கன்னு யாருமே சொல்லல இந்த நம்ம நாட்டிலே வந்து சட்டம் நான் வந்துட்டாக்கா அது முதலமைச்சர் இருக்கட்டும் துணை முதலமைச்சர் இருக்கட்டும் ஒரு சராசரி மனுஷங்களே இருக்கட்டும் எல்லாருக்கும் ஒன்று தான் எல்லாருக்கும் வந்து யாருக்கும் அந்த விதிவிலக்கு கிடையாது உங்களுக்கு வேற சட்டம் எங்களுக்கு வேற சட்டம் தற்போது அப்படின்னு வந்து பொது வெளியே அவங்களை பத்தி கேள்வி வந்தா பதில் கொடுக்கிறதுக்கு இதுக்கு வந்து விஜய் அவர்கள் தான் பதில் கொடுக்கணும் தவறாக விஜய் அவர்கள் தான் தன்னுடைய கட்சியில இருக்கிறவங்களை கூப்பிட்டு இந்த மாதிரி தவறாக பேசக்கூடாது நான் ஏன் சொல்றேன்னா நான் அரசியலுக்கு வரும்போது எனக்கு என்னுடைய முதல் ஆசிரியர்னா நான் கலைஞர் அவர்கள் தான் சொல்லுவேன் அவர் கூப்பிட்டு எனக்கு முதல் கொடுத்த லெசன் இதுதான் யாரே வந்து மரியாதை இல்லாம பேசக்கூடாது நாகரிகம்னு ஒன்று இருக்கு எனக்கு சொல்லி கொடுத்தது அதுதான் அதனால இன்னைக்கு இருந்து இவ்வளோ அதிகமாக பேசும்போது இது கலைஞர் உருவாக்கப்பட்ட கட்சியா எனக்கு அது அந்த கேள்வி தான் வருது மனசுல

ஏன்னா என் வீட்டில் என் அம்மாக்கும் என் அப்பேஷன் பாருங்கள் சீனியர் சிட்டிசன்ஸும் அப்புறம் வரும் ஒருவேளை அந்த கன்ஃபியூஷன் இருந்துருக்குனா ஆனால் இதே வந்து பிஹாரிஸ் பார்த்துட்டு அவங்களுக்கு இமிகிரெண்ட்ஸ்க்கு வந்து வாக்குறுதி இல்லை அப்படின்னு சொன்னாங்க அவங்க இங்கே தான் இருக்காங்க உங்களுக்கு வந்து போட் வேணும்னா அப்போ இருக்கிற எல்லா இடத்துல எல்லாரும் உங்களுக்கு வாக்களிக்கணும் அப்போ மட்டும் உங்களுக்கு ஓகே எப்போ வந்து கணக்கு எடுத்துட்டு சராசரி மனுஷங்களை வந்து ப்ராப்பராக ஒரு ரிசர்ச் பண்ணி இப்படி தான் இருக்கணும் சார் வந்து எஃப்ஐஆர் கொண்டு வந்தது சும்மா சாதாரண விஷயம் கிடையாது எது பிரதமர் முடிவு பண்ணார் பாஜக முடிவு பண்ணாங்க அதுக்காக கொண்டு வந்துட்டோம் அதுக்கு ஆராய்ச்சி நடந்திருக்கு அதுக்கு சட்ட ஆராய்ச்சி நடந்திருக்கு சட்டரீதியாக ரீதியாக அது அது ஓகே பண்ணியிருக்காங்க எலெக்ஷன் கமிஷனே ஓகே பண்ணியிருக்காங்க அதுக்கப்புறம் தான் கொண்டு வந்திருக்கோம் ரெண்டாயிரத்தி எத்தனை பேர் இருபத்தி ரெண்டுல இருந்து இப்போ எத்தனை பேர் வாக்குறுதி வாக்களிக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க மாறுது இல்ல வருஷம் இப்போ போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு பாத்தீங்கன்னா சில பேர் இருப்பாங்க சில பேர் இருக்க மாட்டாங்க அப்போ மைனரா இருந்திருப்பாங்க இப்போ மேஜர் ஆயிருப்பாங்க வாக்களிக்கிறதுக்கு உரிமை இருக்கு அப்போ நம்ம கூட இருந்திருப்பாங்க இப்போ வந்து தவறி போயிருப்பாங்க சோ நீங்க இருவத்தி இருபத்தி இரண்டாயிரம் இருபத்தி ரெண்டுல இருந்தது இப்போ கொண்டு வரலானா அது முடியாது மாறும் அதுக்காக தானே எஸ்ஐஆர் ஆர் இருக்கு எப்பவுமே வந்து ஒரு தவறான முறையில யாருமே வாக்களிக்க கூடாது டிரான்ஸ்பரன்சி இருக்கணும் அதுக்காகதான் எஸ்ஐஆர் கொண்டு வந்தது